தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு நெல்லை சந்திப்பு சரணாலயத்தில் உள்ள குழந்தைகளுக்கு காலை உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சரணாலய இயக்குனர் ஃபாதர் தினகரன் வரவேற்புரையாற்றினார். திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஏ எல் எஸ் லட்சுமணன் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு காலை உணவினை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாமன்ற உறுப்பினர் கோகிலாவாணி சுரேஷ், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட துணை ஒருங்கிணைப்பாளர் காசிமணி, பன்னெண்டாவது வட்ட திமுக செயலாளர் மேகை செல்வம், வண்ணை நிதிஷ், பீனஸ் மணி உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மத்திய மாவட்ட பொருளாளர் வண்ணை சேகர் சிறப்பாக செய்திருந்தார். இதனைத் தொடர்ந்து பனிரெண்டாவது வார்டு சிந்துமுந்தரை பகுதியில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு கழக கொடியேற்றி இனிப்புகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஏ எல் எஸ் லட்சுமணன் கலந்து கொண்டு கழக கொடியினை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இதற்கான ஏற்பாடுகளை பனிரெண்டாவது வார்டு செயலாளர் மேகை செல்வம் செய்திருந்தார்.
ஏம்மா ஒவ்வொரு ஆளா வாங்க, இங்க வாங்கம்மா, ஒவ்வொரு ஆளா வாங்க, வந்துருங்க.
இன்று நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் எழுபத்தி ஓராவது பிறந்த நாள் விழா இது தமிழகம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதாவது அவரோட பிறந்த நாளில் அவர் நல்ல நலம் பெற்று இன்னும் மக்களுக்கு நிறைய திட்டம், ஏற்கனவே நிறைய திட்டங்கள் செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் நம்ம. அவர் மே நல்ல ஒரு நாள் உடல் நலத்தோட செயல் இன்னும் நிறைய மக்களுக்கு நிறைய திட்டங்களை கொடுக்கணும் அப்படிங்கிறத அந்த அதை பொறுத்து நலத்திட்ட உதவிகள், அனாதை பள்ளிகளுக்கு சாப்பாடு, இலவச அந்த குழந்தைகளுக்கு இலவசமாக புத்தகங்கள் வழங்குதல், இந்த மாதிரி நலத்திட்ட உதவிகளை எப்போவுமே செய்கிறது வழக்கம். அதன் தொடர்ச்சியாக இன்று காலை காலை சரணாலயத்தில், நம்ம சந்திப்பில் உள்ள சரணாலயத்தில் எனது தலைமையில், எனது ஏற்பாட்டில் என்னுடைய எங்களுடைய மத்திய மாவட்ட செயற்குழு உறுப்பினரும் எனது இனிய நண்பரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திருநெல்வேலியோட சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினருமான திரு ஏ எல் லட்சுமணன் வந்து அதை வந்து தொடங்கி வச்சாங்க. மாமன்ற உறுப்பினர் திரு திருமதி கோகிலவாணி அவர்கள் முன்னிலையில் அந்த அந்த ஃபங்க்ஷன் சிறப்பாக நடைபெற்றது.